NavasKaniன்றவர் வந்து அந்த மேலே உட்காந்து சாப்பிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் அந்த பிரச்சனைகள் வந்து உருவானது.
எல்லாம் அரசியல் காரணம் தாங்க. அந்த திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி அரசியல்காரவங்க எல்லாம் பண்றாங்க.
அதனால வந்து இதில் வந்து வேறுபாடே கிடையாது. இது முழுக்க முழுக்க வந்து இந்துக்கள் கும்பிட்ற இது இதை அவங்க வர்றாங்க பாருங்க. இது வந்து நமக்கு ஒன்றும் தப்பாக தெரியல.
இந்த அன்னைக்கெல்லாம் கூட்டம் பாருங்க, தைப்பூசத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. பக்தர்கள்லாம் தண்ணி குடிக்க தண்ணி இல்லாம பாவம் அப்படியே வேலை நிக்கிறாங்க. ஒரு வசதி இல்லை, ஒண்ணும் இல்லை. உண்மையில கண்டு கொள்ளலையே, அப்புறம் கண்டு கொள்ளையானா?
ஸ்கந்தர் மலை நாளடைவில் மருவி சிக்கந்தர் மலை என்று அவர்களால் அழைக்கப்பட்டதே ஒழிய இது சிக்கந்தர் மலை அல்ல ஐயா.
இது அரசியல் தான் சார் சொல்லணும். அரசியல் செல்வாக்கு தான் இது பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த மலை வந்து எங்களுக்குரியது தான், வேற யாருக்கும் கிடையாது. யாருக்கும் அனுமதி கிடையாது. உள்ளே போகக்கூடாது யாருமே.
அரசியலில் ஈடுபடாமல் இருந்தால் சமாதானமாக போகலாம்.
அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் இது எந்தவித பிரச்சனையும் இல்லாத மாதிரி தான் இந்த ஊருக்காரங்க நினைக்கிறோம்.
இந்த மலை இந்துக்கு தாங்க சொந்தம் இருக்கு. இது வந்து சிவன் மலை வந்து குன்றம்னாலே சிவனுக்கு முருகனுக்கு வந்தது.
இது வந்து கந்தன் மலை தான். இன்னைக்கு இல்லை, எத்தனை வருஷம்னாலும் 100 வருஷம் ஆனாலும் சரி, இதே உண்மை.
முருகனுக்கு பயந்து தானேப்பா எல்லாரும் இருக்காங்க. இது முருகனுக்கு மலைப்பா, முருகனுக்கு தான் சொந்தம், வேற யாருக்கு சொல்ல நான் கூட கொண்டாட முடியாதுப்பா. அந்த முருகன் மலை அவங்களுக்கு தான் சொந்தம். ஆண்டாண்டு காலம் மன்னர் கூட என் மலைன்னு சொல்ல முடியாது, என் கோயிலுக்கு சொல்ல முடியாது.
இந்த டீம் கட்சிலாம் வேஸ்ட். திராவிட கட்சி தமிழ்நாட்டில் கிடையாது. 2026ஓட முடியும்.
thiruparankundram எத்தனை வருஷமா வந்துகிட்டு இருக்கீங்க? எங்க இருந்து வந்துகிட்டு இருக்கீங்க?
நான் மதுரை தான். மதுரையில் அண்ணா நகரில் தான் இருக்கோம். நான் thiruparankundramத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன் thiruparankundram. ஏன்னா 6 படை வீட்டில் முதல் படைன்றனால வந்து எப்போயும் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை இல்லை மாதத்தில் ஒரு நாள் வந்துடுவாங்க.
அந்த ஆள் தெரு இந்த ஆள் அவங்க தெரு பக்தியோட மாலை போட்டு எல்லாம் வர்றாங்க. அந்த பக்தியோட மாலை போட்டு வர்ற மக்களுக்கு யாராக இருந்தாலும் வெளியிருந்து வர்றாங்க, உள்ளே இருந்து யாராக இருந்தாலும் அப்படின்னா அவங்களுக்கு பக்தியில வர்றாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து நம்ம எல்லாமே செய்யணும். அது உண்மையா இல்லையா? இங்கே வந்து எல்லாம் இங்கே ஒரு கிறிஸ்தவ ஆலயம் கூட இருக்குது, சாலமோன் கிறிஸ்தவ ஆலயம் இருக்குது, முஸ்லீம் எல்லாமே வந்து பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம வந்து ஒரு உணர்ச்சியை வந்து நீங்கள் வந்து நம்மளுக்கு திணிக்கும் போது நம்மளுக்கு கொஞ்சம் மனசுக்கு தானே வேறு மாதிரி செய்கிறாங்களே அப்படின்னு தப்பாக என்ன வருதா இல்லையா?
இது வந்து ஒரு தரப்பு வந்து சொல்லிட்டு வந்து சித்தர் மலைன்னு ஒரு தரப்பு சொல்லுது, கந்தர் மலை. அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது ஒரு கருத்து ஏதாவது?
அது வந்து கருத்து சொல்ற வாய்ப்பு இல்லை. ஆரம்பத்தில் விட்டுட்டு நம்ம அது கொஞ்சம் முளைச்சிருச்சு, அவ்வளவே. ஒரே பயன் முடிஞ்சு போச்சு. நமக்கு நம்ம மலை தான் ஆதி காலத்துல இருந்து.
இல்ல போன வாரம் முன்னாடி ஒரு 144 தடை போட்டாங்க.
ஆமாங்க.
சித்தர் மலை தான் கந்தன் மலை. அதை பத்தி ஏதாவது உங்களுக்கு கருத்து ஏதாவது உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு?
அதாவது ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கு வந்து 144 தடை உத்தரவு போடுறது வந்து வந்து அது வன்மையாக வந்து கண்டிக்கத்தக்கது ஐயா. அது போடக்கூடாது. ரெண்டாவது 144 தடை உத்தரவு போடுறது வந்து ஒரு இனக்கலவரத்தை உண்டு பண்ணுறது மாதிரி இருக்குதுங்க ஐயா. பக்தர்களை வந்து அவங்கள கட்டுப்படுத்தி அவங்களோட மனசை புண்படுத்துறது மாதிரி இருக்குது. இதில் வந்து நாங்களும் வந்து மனசை புண்பட்டிருக்கோம் ரொம்ப.
இப்போ நம்ம 100 தடை 144 தடை போட்டாலும் இந்த முருகனை வேண்டுறதுக்கு வர்றாங்கல்ல, இதெல்லாம் தடையை போட்டாலும் அதை சட்டம் ஏற்றுக்கிறாங்கல்ல முருகனை கும்பிட்றதுக்கு.
இது கந்தர் மலை இல்ல சித்தந்தர் மலை தான் சொல்லி ஒரு தரப்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அதுதான் இல்லைன்னு சொல்லி அது கந்தன் மலை தானே இது.
அந்த மலை வந்து எங்களுக்குரியது தான், வேற யாருக்கும் கிடையாது, யாருக்கும் அனுமதி கிடையாது. உள்ளே போகக்கூடாது யாருமே. அந்த மாதிரி வரும் வருங்காலத்தில் அந்த மாதிரி ஒரு சிந்தனை வரும் எல்லாத்துக்குமே. போலீஸ்காரங்க கூட எல்லாமே வரும். அதனால யாரையும் விட மாட்டாங்க. அது எங்களுக்குரியது தான் அந்த மலை.
இந்து மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும். இப்ப தேவையில்லாத பிரச்சனையும் இப்ப மேலும் மேலும் பெருசாக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் இருவருமே சகோதரத்துவத்தோட தான் நடந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சிக்கந்தர் மலையில சிக்கந்தர் மலைன்னு சொல்லக்கூடிய தர்காவில் இருப்பவர்களுக்கும் திருப்பரங்குன்றத்தில் இருக்க அறநிலையத்துறைக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அவங்க சுமூகமான வழியில் தான் இந்த ஊர் மக்கள் போய்கிட்டு இருக்காங்க. அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் இது எந்தவித பிரச்சனையும் இல்லாத மாதிரி தான் இந்த ஊருக்காரங்க நினைக்கிறோம்.
இந்த மலை இந்துக்கு தாங்க சொந்தமாக இருக்குது. இது வந்து சிவன் மலை வந்து குன்றம்னாலே சிவனுக்கு முருகனுக்கு வந்தது. இது வந்து மேலே சிவன் இருக்காரு, கீழே முருகன் இருக்காரு. இது எப்படி இதாகும்?
இந்த மலை யாருக்கு தான் சொந்தம்?
இந்துக்களுக்கு தான் சொந்தம்.
இந்துக்களுக்கு தான் சொந்தம்.
ஆமாம்.
இது வந்து கந்தன் மலை தான். இன்னைக்கு இல்லை, எத்தனை வருஷம்னாலும் 100 வருஷம் ஆனாலும் சரி, இதே உண்மை. மற்ற எந்த இதுவுமே கிடையாது.
முருகனுக்கு பயந்து தானேப்பா எல்லாரும் இருக்காங்க. இது முருகனுக்கு மலைப்பா, முருகனுக்கு தான்ப்பா சொந்தம், வேற யாருக்கு சொல்ல நான் கூட கொண்டாட முடியாதுப்பா. அது முருகன் மலை, அவங்களுக்கு தான் சொந்தம். ஆண்டாண்டு காலம் மன்னர் கூட என் மலைன்னு சொல்ல முடியாது, என் கோயிலுக்கு சொல்ல முடியாது. முருகனுக்கு தான் சொந்தம் இந்த மலை. யார் அதை சொல்கிறவங்கெல்லாம் கூறுவார் இல்லாமல் ஏதாவது சொல்லுவாங்க. முருகனுக்கு தான் இந்த மலை சொந்தம்.
NavasKaniன்றவர் வந்து அந்த மேலே உட்காந்து சாப்பிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் அந்த பிரச்சனைகள் வந்து உருவானது காரணம்னு சொல்லி சொல்லி அப்படிதான் எல்லாம் வந்து நினைக்கிறது. அதான்
அவங்க சொல்றாங்க, அவங்க தரப்புல சொல்றாங்க, இது வக்போர்டுக்கு சொந்தமான மலை, இது வந்து சித்தந்தர் மலை தான், எங்களுக்கு தான் சொந்தம் சொல்லிட்டு அரசு தரப்புல ஒரு மனு கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக கோர்ட்டில் கேஸ் இருக்குன்றாங்கல்ல, அது கோர்ட்டில் என்னன்னு சொல்லி அதில் அதனுடைய தீர்ப்பு என்னன்ற வர்றதை பார்த்து தான் நான் எல்லாமே முடிவு பண்ண முடியும்.
அரசு ஏதாவது இதை ஏதாவது பேச முன்னெடுத்தாங்களா? அமைச்சர்லாம் வந்து பார்த்தாங்களா?
இந்த திமுக ஆட்சிலாம் வேஸ்ட். திராவிட கட்சி தமிழ்நாட்டில் கிடையாது. 2026ஓட முடிஞ்சு. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதத்தில் தேர்தல் வரப்போது அப்போ முடிஞ்சுன்னு அர்த்தம். புரியுதா?
ஏன் அப்படி சொல்றீங்க?
அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் தமிழ் மட்டும்தான்
நல்லா தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அறநிலைத்துறை. அறநிலைத்துறையில் நல்லா தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கோயில் நிர்வாகம் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்றாரு SekarBabu, அமைச்சர் SekarBabu.
தமிழ்நாட்டில் வேற எதுவும் கிடையாது. நான் சொல்லிட்டேன். இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன தெரியுமா, கோனார் தமிழ் உரைன்றதை மாத்துறான் அவன். என்ன மாத்துறான்? எதுக்கு மாத்துறான்? கோனார் தமிழ் உரைன்னா என்ன அர்த்தம்? பாடநூல் அது. அந்த பாடநூலே எல்லாம் செஞ்சுட்டானுங்க. இவன் வர்றதுக்கு முன்னாடியே திராவிட கட்சிக்காரன் செஞ்சுட்டான். அவன் அண்ணா திமுக காரனும் அதுதான், இவனும் அப்படித்தான், அவனும் அப்படித்தான். தமிழ்நாட்டில் எத்தனை திராவிட கட்சி இருக்கோ அத்தனை கட்சியும் பூரா தலைகளாக தான் செய்கிறான். அதனால அவங்க வேண்டமே வேண்டாம். தமிழ்நாட்டில் தமிழ் தான் ஆட்சி அமைக்கணும், ஆட்சி அமைக்கும். புரியுதா? அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இந்த அன்னைக்கெல்லாம் கூட்டம் பாருங்க, தைப்பூசத்துக்கு ஒண்ணுமே கிடையாது. பக்தர்கள்லாம் தண்ணி குடிக்க தண்ணி இல்லாம பாவம் அப்படியே வேலை நிக்கிறாங்க. ஒரு வசதி இல்லை, ஒண்ணும் இல்லை, பாதுகாப்பு இல்லை.
இது எந்த அறநிலையத்துறை எதுவும் கண்டுகொள்ளலையா?
அது கரெக்ட். உண்மையில கண்டு கொள்ளலையே, அப்புறம் கண்டு கொள்ளையானா?
மக்கள் தான் தொடர்ந்து ஏன் இந்த கோயிலுக்கு மட்டும் இந்த மாதிரி பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு? எதனால காரணம்? அறநிலையத்துறை ஏதாவது கண்டுகொண்டாங்களா?
இந்துக்கள் வந்து அறியாமையிலிருந்து இருக்காங்க ஐயா. அறியாமையிலிருந்து அவங்கள மீட்கணும். அவங்களோட உரிமையே அவங்களே, அதாவது அவங்கள தக்க வச்சுக்க முடியல. அந்த அறியாமையை பயன்படுத்தி வந்து அவர்களை வந்து ஒடுக்குறாங்க ஐயா. இதுக்கு வந்து தகுந்த வந்து நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்து நம்ம இந்துக்கள் அனைவரும் நம்மளோட உரிமையை நம்ம இருக்கணும். நம்ம வருங்கால சந்ததிக்கு தமிழ் இனத்தை பற்றியும் தமிழ் கடவுளை பற்றியும் நம்மளோட தமிழ் பாரம்பரியத்தை பற்றியும் நம்ம உணர்த்தணும்னா எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். இதுதான்.
எல்லாம் அரசியல் காரணம் தாங்க. அந்த திசை திருப்புறதுக்காக இந்த மாதிரி அரசியல்காரவங்க எல்லாம் பண்றாங்க. இதுதான் உண்மை.
நாங்கள் 18ஆம் தேதி எல்லாத்துக்கும் நாங்கள் கறி விருந்து பண்ண போகிறோம், மேலே எங்களுக்கு தான் சொந்தம்.
அதெல்லாம் பண்ணா பெரிய பிரச்சனை, கலவரம் உண்டாகும்ப்பா. இத்தனை வருஷமா இல்லாத மழை, இத்தனை வருஷமா இல்லை எங்க போனாங்களா மழை எங்க மழைன்னு சொன்னாங்க. இப்போ வந்து இந்த வருஷம் வந்து மழை எங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்க மக்கள்? இது முருகனுக்கு தான்ப்பா சொந்தம், வேற யாருக்கும் எனக்கு கூட சொந்தம் கிடையாது, கோயிலுக்கு வரவங்க கூட சொந்தம் கிடையாதுப்பா. மன்னர் கூட ஆதி காலத்துல இருந்த பூத மன்னர் கூட அப்படி சொல்ல மாட்டாங்க எங்க மலைன்னு. இது முருகனுக்கு தான் சொந்தம். முருகன் மலை கந்தனுடைய மலை, கந்தனுக்கு தான் சொந்தம். சிவன் சொத்து கொலநாசனம் மாதிரி முருகனுக்கு தான்ப்பா சொந்தம்.
இது வந்து அரசியலாக உண்டு பண்ணுறாங்க. ஆமாம், அதுதான்.
அரசியல் தரப்புல எதுவும் வந்து எதுவும் மக்களை வந்து நேரடியாக
நான் அது வந்து 144 தடை உத்தரவு தான் போட்டாங்க. மக்கள் யாரும் வரக்கூடாதுனாங்க. அன்னைக்கு யாரையும் பக்தர்களும் விட்டோம்னாங்கன்னா பக்தர்கள் அந்த மாதிரி தெரியலை. ஆனால் பக்தர்கள்லாம் அந்த மாதிரி ஒருத்தர் தெரியலை.
இல்ல வழிபடக்கு அனுமதிச்சாங்க
இல்லை, அன்னைக்கு வந்து பக்தர்களை விடுறோம்னு சொன்னாங்க. ஆனால் வந்தாலும் எல்லாத்தையும் லாக் பண்ணி தானே வச்சாங்க. அன்னைக்கு வந்து எல்லாத்தையும் லாக் பண்ணி தான் வச்சாங்க. உள்ளே வந்து பக்தர்கள் வந்து போய் உள்ளேயும் போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணி தான் நாங்களே வந்திருந்தோம். வந்து எங்களெல்லாம் லாக் பண்ணி தான் வச்சுருந்தாங்க. வச்சுட்டு எங்களெல்லாம் போய் அரெஸ்ட் பண்ணி தரங்கக்குளத்தில் வச்சு தான் செஞ்சிருந்தாங்க.
ஆனால் இங்கே வந்து எப்படின்னா மாமிசங்கள் சாப்பிடக்கூடாதுன்ற என்ன விஷயம்னா, இன்றைக்கி விரதம் இருந்து வர்றாங்கல்ல, அவங்க எத்தனை நாள் விரதம் இருந்திருப்பாங்க, நம்மளா உட்காந்துருக்கோம். அவங்கெல்லாம் பாருங்கள், பால் குடம் எடுத்து அந்த அளவு குத்தி அது வரும்போது அவங்க ஒரு சக்தி இருந்தால் தான் அதை செய்ய முடியுது. நீ மச்சு கையில் காலில் முள் குத்துனா கூட நம்ம ஆண் வலிக்குன்றோம். ஆனால் அவங்க அளவு குத்தி வர்றாங்க, வேல் குத்தி தாங்கி வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும். அப்போ வந்து எதுக்கு எல்லாம் நல்ல உயிர் பலி கொடுக்காம எல்லாத்துக்கும் வந்து ஒரு அவங்களுக்கு மரியாதை கொடுத்து நம்ம இந்த கோயில் வந்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் அருள் பாலிக்கிறதுனால தான் அவங்க வர்றாங்க.
thiruparankundram த்தில் வந்து 2000 வருடங்கள் பழமை வாய்ந்தது. அது நக்கீரர் காலத்துல இருந்து நக்கீரர் தவம் செய்த இடங்கள் ஐயா. இது ஊடால வந்து முகலாய காலத்தில் கட்டின அந்த தர்காவை வந்து நம்ம அதை பெரிதுபடுத்தி அதை வழிபாட்டு தலமாக இருந்ததை ஒரு வேறு விதமாக வந்து அதை பயன்படுத்தி இது மத கலவரத்தை உண்டு பண்ணுற மாதிரி இது வந்து இருக்குதுங்க ஐயா. இதை வந்து இதுக்கு தகுந்த அரசு வந்து இதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுத்து அவரவர் உரிமைகளை அவரவர் அவரவருக்கு கிடைக்கும்படி செய்யணும் ஐயா. இது எங்களோட வேண்டுகோள்.
தமிழ்நாடுக்கு நல்லது செஞ்சா போதும், வேற எதுவும் சொல்லல.
திராவிட முன்னேற்ற கழகம்னா
எனக்கு வந்து மோடி சாரை பிடிக்கும்.
ஜெயலலிதாவை பொறுத்த வரைக்கும் அவங்க கிங் ஆஃப் லேடி.
ஓட்டு போடுறதுங்கிறது அது அப்போதைக்கு டிசைட் பண்ண வேண்டிய
யார் ஒரு விஷயத்தை ரொம்ப அழுத்தி அவங்க மனசுல பதிக்கிற மாதிரி சொல்றாங்களே அதை தான் முதல்ல பார்ப்பாங்க.